என்னடா இது, ஐஷு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்து பல நாட்கள் ஆச்சு. பல நாட்கள் அப்படின்னு சொல்றதோட பல வாரங்கள்னு சொன்னா அவ்வளவு ஆயிட்டு, இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே ஏதாவது இன்டர்வியூவோ இல்ல அப்டேட்டோ ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை, எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அந்த டைம்ல மக்கள் மத்தியில பயங்கரமான கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தா ஐஷு மேல செம்ம காண்டில இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா அதுவும் Pradeep மேட்டர் வச்சு, இந்த Pradeep கிரெடிட் கார்டு தூக்குன மேட்டர் வச்சு மக்கள் எல்லாருமே செம்ம காண்டில இருந்தாங்க, நீ யாரை கேட்டு தூக்குனேன்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்சவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு லைவும் வரல, ஒரு இன்டர்வியூ கொடுக்கல, எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஓகே மக்கள் அமைதிப்படுத்துவோம்னு சொல்லிட்டு ஒரு நோட் மாதிரி போட்டிருந்தாங்க. முக்கியமா Pradeep கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஒரு பக்கம் ஃபுல்லா எழுதி பயங்கரமா ஒரு நோட் மாதிரி போட்டுதான் நீங்க கவனிச்சிருப்பீங்க. சரி, இந்த நோட் ஒண்ணு போட்டிருக்காங்களா, சரி இதுக்கப்புறம் கண்டிப்பா இன்டர்வியூ கொடுப்பாங்க, மக்கள் மத்திக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு இன்டர்வியூமே இல்ல. பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு பல வாரங்கள் ஆன பிறகு இப்ப பாத்தீங்கன்னா சடனா ஐஷுவோட ஃபேமிலியா சேர்ந்து மொத்தமா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. என்னடா இது, அப்ப யாருமே இன்டர்வியூ கொடுக்கல, வாய் திறக்கல, லைவ் வரல, எதுவுமே இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா இன்டர்வியூவா தான் போயிட்டு இருக்கு, ஃபுல்லா வீடியோ தான், வீடியோவா இறக்கிட்டு இருக்காங்க. இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு வெளியே வருது. முக்கியமா எதை வச்சு அவங்களுக்கு ஹர்ட் கிடைச்சிச்சோ அதையே அப்படியே திருப்பி போட்டு, நான் Pradeep கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்கேன், Pradeep நானும் டெய்லி டச்ல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி போட்டு மக்கள் மத்தியில அந்த ஹர்ட்டே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா தப்பிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவல் பண்றீங்கடா. சோ இந்த வீடியோல என்ன பார்க்க போனா ஒரு சில கண்டென்ட் தான் பார்க்க போறோம். முக்கியமா பிபி கண்டென்ட் தான். இன்னும் முடிய போது அவ்வளவுதான். மக்கள் மத்தியில ஹைப்பே குறைஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நாட்கள் ஓடுன்னு நினைக்கிறேன். என்னன்னா ஐஷுக்கான இன்டர்வியூ. சோ அவங்க யார யார பத்தி என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கறது அது ஒண்ணு. ரெண்டாவது, நிறைய பேர் எனக்கு வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து நிக்சனுக்கான வீடியோ. நிக்சன் வந்து ரீசெண்டா ஏதோ காலேஜ்க்கு வந்து கெஸ்டா போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்க வந்து பயங்கரமான சத்தமா நிக்சா நிக்சான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திருக்காங்க. அந்த வீடியோ நிக்சனே எடுத்து அவரோட இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் வேற போட்டிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் ஃபீல் ஆச்சு. அதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஐஷு மேட்ரி. சோ ஐஷோட இன்டர்வியூல ஸ்டார்ட் பண்ணோன்னா நீங்க எந்த டீம் அப்படிதான் கேக்குறாங்க. சோ நீங்க கவனிச்சிருப்பீங்க, கண்டிப்பா இன்டர்வியூலாம் பார்த்திருப்பீங்க. அவங்க எடுத்த எடுப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யாருமே டீம் இல்ல, டீம் ஏ டீம் பி அப்படி எதுவுமே இந்த வீட்டுக்குள்ள எதுவுமே இல்ல. பட் நாங்க வந்து ஜோடி ஜோடியா உட்காந்து பேசுவோம், அவ்வளவுதான். மத்தபடி நாங்க டீம் கிடையாது, நாங்க ஜோடி ஜோடியா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு புரியலையே, ஜோடி ஜோடியா உட்காந்து பேசுறதும் டீம் அப்படிங்கறதும் ஒண்ணுதானே. சரி, அதுலயே ஒரு உருட்டு உருட்டியாச்சு. ரெண்டாவது, ஐஷோட அம்மா வந்து நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னாங்க. என்னன்னா, தெளிவுன்னு சொல்றதோட அவங்களும் ஒரு உருட்டுகள் தான். முக்கியமா சொல்றதே மாயாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஷோட அம்மா சொல்றது மாயாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மாயாவோட கேம்லாம் வேற லெவல். பட் ஐஷு மேட்ரு மட்டும் ஒரு சில விஷயங்கள் நடக்கலன்னா உண்மையாவே நான் மாயாக்கு தான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிருப்பேன். பட் அந்த ஒரு சில விஷயங்கள் நடக்க போய் வந்து எனக்கு மாயா வந்து சுத்தமா பிடிக்கல. நான் வெளியே வந்து ஐஷோட சொல்லும் போது கூட ஐஷு அதை ஏத்துக்கல, ஐஷு வந்து ஃபுல்லா மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐஷு அப்படி என்னடா மறுத்தாங்கன்னு சொல்லி ஐஷு கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கேம் வந்து ஸ்பாயில் ஆனது மாயா தான் காரணம் அப்படின்னு சொல்லி வெளியே மக்கள் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, என்னோட கேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கான காரணம் நான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுங்க. அதனால நீங்க யாரும் மாயாவை இழுத்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு பயங்கரமா கவர் கொடுக்குறாங்க. அதாவது அவங்கள சேவ் பண்றாங்க. ஏங்க உங்களுக்கே தெரியும், நீங்க வெளியே வந்து கூட பாத்துருப்பீங்க, இந்த கண்டென்ட் இதை பண்ணு அதை பண்ணு, அந்த இடத்துல இதை பேசணும் இதை பேசணும்னு சொல்லிட்டு உங்களை இழுத்துட்டு போனது என்னமோ மாயா தான். பட் மாயா மட்டும் நம்ம சொல்ல முடியாது, நீங்களும் அதுல உண்டு. ஏன்னா நீங்களும் வாலண்டியரா தான் அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது வெளியே மக்கள் மத்தியில இருக்க ஹர்ட் எல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. யார் யார் என்ன பண்ணிட்டு இருந்தா, யார் யார் யாரை பத்தி என்னென்ன பேசியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்திருப்பாங்க. அதை பார்த்துமே இவங்க பாத்தீங்கன்னா மாயாவுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க. மாயா வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணல, மாயாவை என்னைய சேர்க்காதீங்க, என்னோட பிரச்சனை எதுலயுமே மாயாவை சேர்க்காதீங்க, என்னோட கேம் ஸ்பாயில் ஆகி நான் வெளியே வந்ததோ இல்ல என்னோட கேம் ஒன்று ரெண்டு இடத்துல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா போனதுக்கான காரணம் எல்லாமே நான் தான், பண்ண தப்பு எல்லாமே நான் தான், யாரையும் சேர்த்து அவங்க பண்ணாலதான் இப்படி போச்சு, மாயா பேசினாலதான் அப்படி போச்சுன்னு சொல்லிட்டு யாரும் மாயா உள்ள எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா மாயா கவர் கொடுக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல ஐஷோட அம்மா ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா இங்க பாத்தீங்கன்னா இதேதான் அவ சொல்லிட்டு இருந்தா, வந்து ஓப்பனாவே சொன்னேன், மாயா வந்து உன்னோட கேம் வந்து ஃபுல்லா ஸ்பாயில் பண்ணுது அப்படிங்கறத ஓப்பனா சொன்னா கூட அவ என்கிட்ட சண்டைக்கு வரா, இல்ல நீங்க அப்படி சொல்லாதீங்க, என்னோட கேம் தப்பா பண்ணதுக்கான காரணம் நான் மட்டும்தான், சோ அந்த இடத்துல மாயாவை சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டு ஐஷு வந்து பயங்கரமா மாயா கவர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஐஷோட அம்மாவை நம்ம ஒண்ணு சொல்லி ஆகணும். என்னன்னா ஒண்ணு சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை அது மட்டும் இல்லாம இந்த மொத்த கேமே ஸ்பாயில் பண்ணது என்னமோ பார்க்க போனா மாயா தான். பட் அந்த இடத்துல எனக்கு ஒரு சில கோபங்கள் இருந்தாலுமே மாயாவோட கேம் எனக்கு பிடிக்கும், மாயாவோட கேம் எனக்கு செம்மையா இருக்கும். சோ புரியுதா, என்னோட பொண்ணோட கேமை ஃபுல்லா அழிச்சாலுமே மாயாவோட கேம் எனக்கு பிடிச்சிருக்கு. என் பொண்ணை வந்து கண்டென்ட் பண்ண சொல்லி லவ் பண்ணி நான் நிக்சன் கூட அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொன்னாலுமே அது வந்து ஒரு கேம் தான். சோ அந்த வகையில எனக்கு மாயாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐஷோட அம்மாவும் பயங்கரமா அதுக்கு முட்டு கொடுக்குறாங்க. மொத்தத்துல மாயாக்கு வெறித்தனமான முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு போச்சு. சரி, அந்த முக்கியமா ஹார்ட் வந்த மேட்டர் என்ன, ஐஷுக்கு Pradeep மேட்டர் வச்சு. சோ அதை பத்தி கேக்குறாங்க. சரி, Pradeep கிட்ட நீங்க வெளியே வந்து பேசுனீங்களான்னு கேட்டீங்கன்னா உடனே ஐஷு தாரதாரையா சொல்றாங்க, டெய்லி பேசுவாங்க. ஐயோ, அப்ப டெய்லி மெசேஜ் பண்ணி டெய்லி பயங்கரமா பேசிட்டு இருக்கோம். நானும் Pradeep செம கனெக்ட். அவர் அந்த வீட்டுக்குள்ள எனக்கு பயங்கரமா ஒரு கனெக்ட். நான் ஒரு சில இடங்கள்ல லோவா இருக்கும் போல Pradeep தான் என்கிட்ட வந்து உட்கார்ந்து பேசி விடு மச்சான், அப்படி பண்ணு மச்சான், அப்படி பண்ண மச்சான்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுனது. பட் நான் இப்பவுமே ரொம்ப ஃபீல் பண்றேன், அந்த ரெட் கார்டு தூக்குனதை நினைச்சு பயங்கரமா கஷ்டப்படுறேன், பயங்கரமா ஃபீல் பண்றேன், அதை நான் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ வெளியே வந்து அவர்கிட்ட நான் பேசவே தயங்கிட்டு இருந்தேன். அவரே போன் நம்பர் என்னோட நம்பர் வாங்கி அவரே என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பேசும்போது கூட நானே சாரி கேட்டேன். என்னன்னா நான் பண்ண தப்பு தான், அப்படி பண்ணிருக்க கூடாது, நான் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல எல்லாரும் பேசுறத வச்சு சடனா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேன், நான் அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஐஷு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து ஆப்போசிட்ல இருந்து Pradeep என்ன சொல்லிருக்காங்கன்னா, மச்சான் விடு மச்சான், நீ தானே மச்சான், சோ ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருந்து Pradeep அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இந்த இடத்துல Pradeep ஓட பெரிய மனசு தான் நமக்கு தெரியுதே தவிர ஐஷோட தப்பு அங்க மறையில. ஐஷு பண்ணது மிகப்பெரிய தப்பு. அந்த இடத்துல ரெட் கார்டு தூக்குறது தப்பு. ஏன்னா இந்த வீட்டுல Pradeep கிட்ட கடைசி நாட்கள் அதிகமா உட்கார்ந்து நல்லா பேசுனது என்னமோ ஐஷு மட்டும்தான். நம்ம நான் கவனிச்சிருப்போம், கடைசி நாள் அதாவது Pradeep வெளியே போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு கூட உட்கார்ந்து அதிகமா Pradeep கிட்ட பேசுனது ஐஷு. சோ அந்த ஐஷுவை ரெட் கார்டு தூக்கும் போது மக்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் வந்துச்சு. அதை தான் மக்கள் வெளிக்காட்டிட்டு இருந்தாங்க. சோ அதை அப்படியே மழுப்பிட்டாங்க. நான் வந்து டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன், Pradeep வந்து அதெல்லாம் மறந்துட்டாரு. Pradeep பத்தினா இப்ப ஒரு படம் பண்றதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாரு. சோ அதை தான் அவர் கான்சென்ட் பண்ணிட்டு இருக்காரு. நான் Pradeep டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன், Pradeep ஓட மைண்ட் செட்டே வேற அப்படின்னு சொல்லிட்டு Pradeep ஐ பத்தி பயங்கரமா பேசி அந்த இடத்துல தப்பிச்சிட்டாங்க. சோ நல்லா தெரியுதா, அந்த இடத்துல பயங்கரமா தப்பிச்சாச்சு. ரெண்டாவது நிக்சனை பத்தி கேக்குறாங்க. நிக்சனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிக்சன் வந்து ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங். நீங்க வந்து நிக்சன் வந்து உண்மையா ஒரு நல்ல ஒரு பையன். பட் நான் வந்து அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்களை மாத்தி இருக்கலாம்னு சொல்லி தோணுது, ஒரு சில இடங்கள்ல ஒரு சில விஷயங்கள் வந்து நான் மாத்தி இருக்கலாம்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து ஐஷுட ஒரு கொஸ்டின் கேட்கப்படுது. என்னன்னா, இல்ல இந்த இடத்துல நிக்சனை பத்தி நம்ம சொல்லிடுவோம், கண்டிப்பா சொல்லி ஆகணும். நிக்சனுக்கான வீடியோ ஒண்ணு எனக்கு அதிகமா ஷேர் ஆச்சு. என்னன்னா, நிக்சன் வந்து ஏதோ காலேஜ் கெஸ்டா எல்லாம் போயிருக்காரு. சோ அந்த இடத்துல போப்போ நிக்சா நிக்சான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திருக்காங்க நிறைய பேரு. சோ அதை நிறைய பேர் அனுப்பி பாத்தீங்களா ப்ரோ, வெறித்தனமான சப்போர்ட் ப்ரோன்னு. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது பேர் சப்போர்ட் கிடையாது, இது வந்து பிபிக்கான எஃபர்ட், ஓகேவா? இந்த பிக் பாஸ்க்கான எஃபர்ட். சோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போற எல்லாருமே, அதாவது நீங்க ஒரு நாள் இருந்தாலும் சரி 10 நாள் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த ஒரு ஹைப் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு மாசம் இந்த ஹைப் இருக்கும். என்ன ப்ரோ ஒரு மாசம்னு சொல்றீங்கன்னா ஒரு 2 மாசம் வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு 2 மாசம் தான். இந்த 2 மாசத்துக்கு இடையில இந்த இவங்களுக்கு பயங்கரமா ஹைப் இருக்கும், Bigg Boss contestants Bigg Boss contestants சொல்லி. சோ அந்த ஹைப்பை யூஸ் பண்ணி இந்த காலேஜ் ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சீஃப் கெஸ்டா கூட்டு அப்படி ஒரு இது பண்ணி அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கூப்பிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. வேணா நீங்களே பாருங்களேன், இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸ் யாராச்சும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பா, எப்பா டிக்சன் பா, எப்பா மாயாப்பான்னு யாரா யாரா கூப்பிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. சோ இப்ப பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்கான அந்த அந்த ஒரு இது இருக்குல்ல, எஃபர்ட் இருக்குல்ல, அதை வச்சுதான் அப்படியே சீஃப் கெஸ்டா கூட்டி மக்கள்லாம் கத்தி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர யாருமே அங்க ஒன்னும் பெருசா யாரும் ஆதரவு கொடுக்கல, யாரும் சப்போர்ட் கொடுக்கல. நீங்க சொல்ல என்ன ப்ரோ உனக்கு நிக்சன் பிடிக்கலன்னா எப்படி சொல்லுவியா ப்ரோன்னு, நிக்சனுக்குன்னு மட்டும் இல்ல எல்லாருக்கும் சேர்த்துதான் சொல்றேன். இந்த சீஃப் கெஸ்டா போற எல்லாருமே மக்கள் மத்தியில அதிகமா ஆதரவுக்கு நினைச்சிடாதீங்க. முக்கியமா விஷ்ணு, மணி, தினேஷ் இவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்களா, எல்லாருக்குமே மக்கள் மத்தியில ஓஹோன்னு ஆதரவுலாம் கிடையாது. சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறது இந்த கடைசி பிக் பாஸ் முடிஞ்ச இந்த ஒரு மாசம் எல்லாருக்குமே ஹைப் இருக்கும், அந்த ஹைப்பை யூஸ் பண்ணிக்கிறது அவ்வளவுதான், ஓகேவா? சோ இதுல ஐஷோட டாபிக் வரும். ஐஷு வந்து சிம்பிளா புடிச்சிட்டாங்க. நான் வந்து உரிமை குரல் தூக்குன முக்காவாசி பேர் நான் வெளியே வந்து பேசல, உரிமை குரல் தூக்குன நிறைய பேர்கிட்ட நான் வெளியே வந்து பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனா முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, அர்ச்சனா தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த பாதி நாட்களுக்கு அப்புறமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் மாத்தணும்னு நினைச்சா அது அர்ச்சனா கிட்ட சண்டை போட்ட விஷயம் தான். சோ நான் இந்த மாதிரி அதிகமா கத்தி எங்கேயுமே பேசினதுல சண்டை போட்டதுல அது எங்க வீட்டுக்கு யாருக்கும் பிடிக்காது. பட் நான் அந்த இடத்துல பண்ணிட்டேன். சோ நான் மாத்தணும்னு நினைச்சா அந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையும் மாத்த முடியாது, அப்படி மாத்தணும்னு நினைச்சா அந்த ஒரு விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஐஸ் வந்து பயங்கரமா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்துல என்னன்னா, ஓகே, மக்கள் மத்தியில அந்த ஹர்ட் கம்மியாயிட்டு ஒரு ஹைப் கம்மியாயிட்டு, ஸோ இந்த டைம் என்ட்ரி கொடுத்தோம்னா பெருசா யாரும் பெருசா ஒண்ணு நமக்கு அடி விழாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பயங்கரமா குடும்பமா சேர்ந்து என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஓகே, ஐஸ் வந்து செம்ம ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க பண்ண தப்பெல்லாம் தெரிஞ்சு மாத்திக்கணும் அப்படிங்கிறதுல பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ மாத்திப்பாங்க நம்புறேன். அந்த கடைசி 2 பேரும் என்ட்ரி கொடுக்க சொல்லுங்கடா, முடியல.